என்ன ஆல்ரவுண்டரு, ரெண்டு அடுப்புலையும் பாத்திரத்தை வச்சு கலக்கிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆமாங்க. ஒண்ணுல புளிக்குழம்பு வச்சிருக்கேங்க.
புளிக்குழம்பு.
ஆமாங்க.
சரி.
இன்னொன்னுல உப்புமா செய்ய போறேங்க.
உப்புமாவா?
ஆமாங்க.
ஐயய்ய, மோசமான டிஷ்ஷுன்னா அந்த உப்புமா தான்.
ஒரு நாள் இன்னைக்கு உப்புமா டே.
உப்புமா டேவா?
ஆமாங்க.
ஓகே. இது என்னது? இந்த சைடு புளிக்குழம்புனா என்ன இது? ஒன்றையும் காணோம், நுரை தான் இருக்குது.
புளிக்குழம்புனா புளிக்குழம்பு பார்த்தீங்கன்னா அசந்து போயிருவீங்க.
ஆ, அப்படியா? என்ன சிக்கனுக்கு இது உள்ள போட்டிருக்கிறியா?
சிக்கன் போட்டு எப்படிங்க புளிக்குழம்பு வைக்கிறது?
சிக்கன் புளிக்குழம்பு இல்லையா?
ம்.
என்ன உள்ள? ஐயய்ய, சுண்டைக்காயா?
வெண்டைக்காய். ஆமாங்க.
கசக்குமே இது வேற.
கசக்கெல்லாம் செய்யாதுங்க.
ஆ,
நல்லா இருக்கும். விதையெல்லாம் எடுத்துட்டு குழம்பு வச்சோம்னா நல்லா இருக்கும்.
விதைய எடுத்துட்டு வச்சாலும் தான் கசக்க தான் செய்யுது.
அப்புறம்
பெருசாலாம் ஒன்றும் இது இல்லையே, டேஸ்டே இருக்கிறது இல்லையே.
அப்ப டேஸ்டே இருக்கிறது இல்லையா?
ஆ,
என்னங்க இப்படி சொல்றீங்க? செஞ்சு கொடுக்கும்போது ஊத்தி ஊத்தி சாப்பிட்டு டேஸ்ட் இருக்காதுன்றீங்க.
அட டேஸ்ட் இருந்தா நல்லா காலியாகும், டேஸ்ட் இல்லைன்னா கொஞ்சம் கம்மியா காலியாகும், அவ்வளவுதான்.
இப்ப நீங்க சாப்பிடவே இல்லை, சாப்பிட்டு பார்க்காம எப்படி டேஸ்ட் இல்லைன்னு சொல்லுவீங்க?
ரெகுலரா வைக்கிற குழம்பு தானே இது, என்ன புதுசாவா இருக்க போகுது?
ஆ, ரெகுலர் குழம்பு வைக்கிற, ரெகுலரா வைக்கிறது.
இல்ல யூடியூப் பார்த்து ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்டா செஞ்சிருக்கிறியா?
யூடியூப் பார்த்து உப்புமா தான் டிஃப்ரெண்டா செஞ்சிருக்கேன், செய்ய போறேன்.
ஓ, என்ன உப்புமா அப்படி டிஃப்ரெண்டான உப்புமா?
அது வெள்ளை ரவையில கேரட்டு போட்டு நாங்களா ஒரு உப்புமா பண்ண போறோம்.
இது நீங்க புதுசா செய்யறது உப்புமா குட்டிங்க புட்டிங்.
அதுக்கு பேரு உப்புமா புட்டிங். புட்டிங். ஆமா, உப்புமா செஞ்சு ஒரு கப்பில் போட்டு கவுத்தி மேலே கேரட் மட்டும் திருவி போட்டு புட்டிங் கொடுக்க போறேன் இன்னைக்கு.
பாரு, இவனுக்கே பிடிக்கல, சின்ன பையனுக்கே அழுகுறான். நீ சொன்ன வார்த்தை அவனுக்கே கேட்டுருச்சு போ.
அவன் சாப்பிட்டுக்குவான், அவனுக்கு தெரியாது.
என்ன உள்ள என்னைய மிதக்குது?
அது எண்ணெய் இல்லைங்க, கொதிக்குது.
கொதிக்குதா?
கொதிச்சுட்டு வெள்ளை ரவை போடணும், அதனால கொதிக்குது.
அப்படியா? சரி போட்டு கிண்டுங்க. ஏன்டா கவி, ஹோட்டலில் வாங்கிக்கலாமாடா? ஆ, இப்படி இப்படின்னா
வாங்கிக்கலாம்.
பாத்தியா ரெடியா இருக்கான்.
சரி, கெட் அவுட்.
பட்டு இல்லடா இல்லடா, இன்னைக்கு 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 ஒரு நாள் உப்புமா தின்னுக்கலாம், அப்புறம் அடுத்த வாட்டி உப்புமா போட்டா பாத்துக்கலாம்.
3 பேர் கெட் அவுட். இனிமேல் உங்களுக்கு வீட்டுல சாப்பாடே கிடையாது, கிளம்புங்க. இல்ல இல்ல, உங்க 3 பேர்த்துக்கு வீட்டுல சாப்பாடு கிடையாது, கிளம்புங்கள். ஏ வாண்டே, இப்ப நீயே ஜாயிண்ட் ஆயிக்கிற, ஓடி போயிரு.
சேச்சா, அவன் உன் கூட தான் வருவான். பாத்தியா கை நீட்டுறான், புடிச்சுக்க அவனைய.
எங்க வர்றீங்க? வரேன் வரேன் வரேன், இது வரேன்.
ரெடி ஆயிடுச்சா?
என் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப இந்த கொதிக்கும் போது புளியை கரைச்சி ஊத்தணும்.
புளிய கரை சுத்தணுமா?
ஆமா, அப்ப அதுக்கு பேர் தான் புளி குழம்பு.
ஏன்? ஓ, அதுக்கு பேர் தான் புளி குழம்பா?
அப்ப டேஸ்ட் நல்லா இருக்கும்.
கொதிக்கும் போது ஊத்தணுமா?
ஆமா.
Okay right. எல்லாரும் பார்த்துக்குங்க, இதுக்கு பேர் தான் புளி குழம்பு. இது தெரியணுங்கிறதுக்காக புளியை ஊற்றியாச்சு. ஓகே, ஒரு பேப்பரில் எழுதி பேர் எழுதி உள்ளே போட்டால் புளிக்குழம்பு ரெடி.
ஒன்னா இன்னொரு பேப்பர்ல எழுதி இங்க ஒட்ட வச்சு கொடுத்துட்றேன், நீங்க சாப்பிட்டுக்கலாம்.
<laughs>
உப்புமா செய்யல, உப்புமால வந்து பேப்பர்ல எழுதி மேல வச்சு கொடுத்துருவேன்.
எதைய? ஆ, இதுதான் உப்புமா அப்படின்னா?
ஆமா, உப்புமா எவ்வளவு வைப்பேன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான் விற்பேன். அது மாதிரி ஒரு பெரிய பேப்பர்ல எழுதி கவுத்திடுவேன்.
பாரு அழுகிறா மாதிரி நீ பொய் சொன்ன உடனேயும்
இல்ல இல்ல தம்பி, அப்படி கொடுத்துடலாமா தம்பி? அப்பாக்கு கொடுத்துடலாம் சொல்லு.
வேணான்னு சொல்றான்.
கொடுத்துடலாமா பாருங்க.
அவன் தான் கேட்குறான், அவனுக்கு கொடு, நான்லாம் கேட்கலப்பா.
உங்களுக்கு தான் கொடுக்க சொல்றான்.
சரி, அந்த உப்புமாவை செஞ்சு எடுத்துட்டு வாங்க. இந்த புளிக்குழம்பு வச்சு ரெடி பண்ணி வைங்க, காலையிலுக்கு சரியா இருக்கட்டும்.
சரிங்க.
பாய் பாய்.
பாய் பாய்.